Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி கதம்ப சாம்பார். கால் கப் அளவு துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸை ரெண்டு ரெண்டு கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் ஆட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம், நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது. என்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய், பரங்கிக்காய், அவரைக்காய், முள்ளங்கி, பீன்ஸ், கேரட், முருங்கைக்காய், கத்திரிக்காய், சவுச்சோ. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு தனி டேஸ்ட் கொடுக்கும். எல்லா வெஜிடபிள்ஸும் கலந்து போடும்போது உங்களுக்கு வந்து அதோட வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் நிறைய எடுத்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வதக்குற காய்கறி எல்லாத்தையும் நம்ம வதக்கிடலாம். முள்ளங்கி, பீன்ஸ், அவரைக்காய், வெண்டைக்காய் எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி கூட அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காயோட குழ குழப்பெல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் மிச்சத்தை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை லைட்டாக ஒரு பெரட்டி பெரட்டிட்டு அதுக்கப்புறம் மற்ற வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிடலாம். கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து சக்தி சாம்பார் பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மசாலாவெல்லாம் நல்ல எண்ணெயிலே பெரட்டி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. காய்கறிலாம் வேகிறதுக்காக ரெண்டு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கதம்ப சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. உப்பு நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்கன்னா தான் காய்கறியோடு நல்லா சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக வெந்து வரும். இப்போ மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் அளவு புளித்தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கப்பால் தான் நான் எல்லாமே அளந்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா அதிலே கரெக்டாக அளந்துக்கோங்க. புளித்தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவு நம்ம வேக வச்ச பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு பருப்பு, ஒரு கப் அளவு புளித்தண்ணி, ரெண்டு கப் அளவு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணி வெஜிடபிள்ஸ் வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன் நான். வாசனையாக டேஸ்ட்டாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மூடி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹோட்டல்லலாம் கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெய் மிதக்கக்கூடிய சாம்பார் கதம்ப சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலைகள் தூவி நம்ம சூடாக இறக்கி சுவையாக பரிமாற வேண்டியதாக. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறதுனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.